Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெட் ஊட்டி ரோஜா. அதாவது சிவப்பு ஊட்டி ரோஜாவில் நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த பூ வந்து பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலரே நல்லா திக்காக இருக்குது. இது அடுத்தாப்பில் வந்து வாடாமல்லி. வாடாமல்லி வந்து நிறைய பூத்துருக்கு. எக்கச்சக்க பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ பூக்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிற்கிதுன்ட்டு. இந்த செடி வந்து ஓரளவுக்கு நல்லா ஹைட்டாக வளர்ந்த பிறகு தான் இதில் பூக்களே பிடிக்க ஆரம்பிக்குது. ரொம்ப நாள் வந்து பூக்கள் இல்லாமல் தான் இருந்தது. இப்போ வந்து ஏகப்பட்ட பூக்கள் பூத்து குலுங்குது. கொஞ்சம் வெயில் வந்து அதிகமாக பட்டுச்சுன்னா அப்படியே தலை அப்படியே தொங்குற மாதிரி பூக்கள் வந்து இதாக ஆரம்பிச்சிருது. இதில் தான் ஒன்று ரெண்டு பூக்கள் அப்படி இருக்குது. வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பூக்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக காலையிலேயே பூத்துருக்குன்ட்டு. இது வந்து கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் வந்து அறுவடை. ஏகப்பட்ட கத்திரிக்காய் வந்து வ வயலட் வ வரி கத்திரிக்காய். இதில் வந்து மூணு நாலு காய்கள் வந்து அறுவடைக்கு வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. பெருசாக உள்ளதை மட்டும் அறுவடை பண்ணி எடுத்துப்போம். அடுத்தாப்புல வர காய்கள் வந்து கொஞ்சம் பெருசான பிறகு எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு வந்து நாலஞ்சு காய்கள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இதில் கொத்து கொத்தாக நிறைய காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் இந்த அறுவடை முடிஞ்சோடனே திருப்பியும் பூக்கள் எடுத்து நிறைய காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். இதில் எவ்வளோ கத்திரிக்காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்கள். அஞ்சு காய்கள், அஞ்சு கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ணி எடுத்திருக்கோம். வீட்லேயே காய்ச்ச கத்திரிக்காய். இது வந்து double colour rose, yellow and orange. இதில் நிறைய மொட்டுகள் பிடிச்சிருக்கு பாருங்கள். மொட்டுக்கள் அப்புறம் வந்து துளிர்கள் நிறைய இருக்குது. இதில் வந்து பூக்கள் வந்து விரிய விரிய அடுத்தாப்பில் வந்து டக்குன்னு துளிர்கள் எடுத்து மொட்டுகள் பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த செடி மட்டுமே நல்லா எப்போவுமே பூக்கள் இதில் இருந்துகிட்ருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். எவ்வளவு செந்தளிர்கள் இருக்குது பாருங்கள். அதுலேயே மொட்டுகளும் நிறைய பிடிச்சிருக்கு. இந்த செடி ஒன்று தான் வாங்கினதுலேயே நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லாவும் இருக்குது செடியோட வளர்ச்சி வந்து. இதுக்கு டீ தூள் உரம், காஃபி தூள் உரம் யூஸ் பண்ணலாம். இது வந்து மல்லி, கொத்தமல்லி விதை போட்டு வந்தது. எவ்வளவு நிறைய இருக்குது பாருங்கள். இதை வந்து மழை பெஞ்சதுனால ஒரு கவரை போட்டு மூடி வச்சுருந்தேன். இப்போ மழை கொஞ்சம் இல்லை, அதனால் கொஞ்சம் மழை துளி படாத இடத்துல கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளவு மல்லி வந்து இதாகிருக்கு பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.